Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் நம்ம குடும்பத்துக்காக ஏறெடுக்கிற ஜெபத்தை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு வார்த்தையை பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரத்துல 26ஆம் வசனம். அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூண் ஆனாள். யோசித்து பாருங்களேன், கர்த்தருடைய தூதன் என்ன பண்றாரு? அவங்க குடும்பத்தை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவங்கள காப்பாத்தி கொண்டு போறாரு. யாரு? லோத்தின் குடும்பத்தை. ஒரு கையில மனைவியோட கைய, இன்னொரு கையில வந்து லோத்தை பிடிச்சுக்கிறாங்க. இன்னொரு தூதன் தன்னுடைய இரண்டு கைகளிலும் இரண்டு குமாரத்திகளை பிடிச்சிட்டு துரிதமா, ஏன்னா அவங்க லேட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு துரிதமாய் அவங்கள கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, நீ பின்னிட்டு பார்க்காதன்னு சொல்றாங்க. ஆனாலும் அங்க நடக்கிற அழிவுகள், தன்னுடைய சொத்துக்கள், தன்னுடைய காரியங்கள் எல்லாம் அப்படியே அழிந்து போகுதே சொல்லிட்டு லோத்தின் மனைவி பின்னிட்டு பார்த்து அவள் உப்பு தூண் ஆனாள். பாருங்களேன், இது வரைக்குமே அந்த உப்பு தூண் இருக்குது. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். முன்னானவைகளை தன்னை யார் ஆண்டவர் அழைத்துட்டு போறாரு, அவர் காரியங்களை பார்த்துக் கொள்வார் என்கிற ஒரு நம்பிக்கை அவளுக்கு கிடையில. அவ என்ன பண்றா? பின்னாடி திரும்பி பார்க்கிறா. ஐயோ என்னுடைய வீடு, ஐயோ என்னுடைய ஆஸ்திகள், ஐயோ என்னுடைய காரியங்கள், இந்த நான் இருந்த ஊர் எப்படி அழியுது. அவ திரும்பி பார்க்கிறா. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பின்னிட்டு பார்த்ததுனால அவள் உப்பு தூணாய் மாறினாள். யோசித்து பாருங்களேன், வாழ்க்கை அப்படியே நின்று போய்விட்டது. இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, அவர் உன்னை ஒரு இடத்துக்கு உங்களை கூப்பிட்டாருன்னா, உங்களை ஒரு காரியத்தை செய்யணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் முன்னோக்கி உங்களுடைய கரத்தை பிடிச்சி நடத்துறாருன்னா பின்னிட்டு திரும்பி பார்க்காதீங்க. ஐயோ நான் இப்படி இருந்தேனே, ஐயோ நான் அப்படி இருந்தேனே. ஆண்டவர் கொண்டு போகிறது அதை காட்டிலும் மென்மை உள்ளதாய் இருக்கும். பின்னிட்டு திரும்பி பார்த்த லோத்தின் மனைவியை போல நம்ம பின்னிட்டு திரும்பி பார்க்கிறவர்களா இல்லாதபடிக்கு முன்னான காரியங்களை நோக்குகிறவர்களை கர்த்தரையே பார்த்து ஓடுகிற கூட்டமாய் நம்ம இருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்வாராக. ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, லோத்தின் மனைவியை போல பின்னிட்டு பார்த்து ஆண்டவரே நீர் வைத்திருக்கிற திட்டத்தை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே தகர்த்திராதபடிக்கு ஆண்டவரே உம்மை எங்களுடைய கரத்தை பிடிச்சு நடத்துகிற உங்களை மட்டுமே நோக்கி பார்த்து ஓடுகிற கூட்டமாய் எங்களை நீங்க வைக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் வைத்திருக்கிற அந்த நோக்கத்தை திட்டத்தை எங்கள் மூலமாய் நிறைவேற்றுங்க. எங்களுடைய கண்கள் பின்னானவைகளை நோக்காதபடிக்கு ஆண்டவரே உம்மையும் உம்முடைய கரத்தின் மகிமையும் மட்டுமே நோக்கி கொண்டு ஓடுகிற கூட்டமாய் நாங்கள் இருக்க எங்களுடைய கண்களையும் சரி, எங்கள் இருதயத்தையும் சரி, எங்கள் சிந்தையையும் சரி நீர் மாற்றுவீராக. லோத்தின் மனைவி பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானால் ஆண்டவரே நாங்கள் அப்படி எந்த காரியத்திலும் செயல்பற்றாதபடிக்கு உம்மையே நோக்கி பார்த்து ஓடுகிற கூட்டமாய் நாங்கள் இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.